ஹாய், இது நம்ம சேனல் Hello views. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஜிகோல்டு ஆப்பில் வந்து கோல்டு வாங்கிட்டுருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதில் வந்து எனக்கு சில டவுட் இருக்குது. அது சம்மந்தமாக தான் நான் இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் வந்து அந்த டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வீடியோஸ் வந்து நிறையா பேருங்க பார்க்குறதுக்கு யூஸ் ஆகும். என்ன மாதிரியே கண்டென்ட் போட்டிருக்கவங்களோட கண்ணில் இந்த வீடியோ பட்டுதுன்னா கண்டிப்பாக இது சம்மந்தமாக அவங்களுக்கு ஒரு வேளை கிளாரிஃபிகேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு வீடியோவாக அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ என்ன மாதிரியே நிறைய பேருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த டவுட் சம்மந்தமாக வந்து நான் தங்கமயில் ஷோரூம்க்கே கால் பண்ணி கேட்டேன். ஸோ அவங்க சொன்னதில் வந்து எனக்கு அந்தளவுக்கு என்னால் புரிஞ்சிக்க முடியல. முதல்ல என்ன டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gold rate ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி நம்மளால் வந்து இந்த ஆப்பில் தினமும் நூறுரூபாலேருந்து கோல்டு வாங்க முடியும். ஸோ நான் முதல்ல சொன்ன மாதிரி gold rate ஏறி இருந்தாலும் சரி இறங்கி இருந்தாலும் சரி நம்ம வாங்குகிற நூறுரூபாய்க்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்ச மாதிரி அந்த பதினஞ்சு மில்லி மட்டும்தான் ஆட் ஆகுது நம்ம கணக்கில். ஸோ அந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு அப்படின்னு சொல்லி வாங்க வாங்க பார்த்தீங்கன்னா கூட கூட பதினஞ்சு பதினஞ்சு மில்லியாக தான் ஆட் ஆகிட்டே போயிட்டுருக்கு. எனக்கு வந்து இது என்னால் ஒன்றுமே புரிஞ்சிக்க முடியல. இது எப்படி எப்படி இதை கணக்கு பண்ணி நமக்கு அக்கௌண்ட்டில் இந்த கோல்டை ஆட் பண்ணுறாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கான கோல்டு ரேட்டை சொல்லிக்கிறேன். இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து நல்லாவே குறைஞ்சிருக்கு, ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா. ஓகே, இன்றைக்கான கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபா. gold rate வந்து நேற்று நம்ம கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நானும் என்னென்னவோ பண்ணி யோசித்து பார்த்தேன். ஸோ எப்படி எப்படி கனெக்ட் பண்ணி பார்த்தேன். எனக்கு இது ஒன்றுமே புரியல, இது எப்படி என்ன கணக்கில் நமக்கு கோல்டு கொடுக்குறாங்க ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ எனக்கு இந்த குழப்பம் வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, தினமும் நூறுரூபாய்க்கு அப்படிலாம் நான் கோல்டு வாங்குறது கிடையாது. ஸோ ஒரு வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை சேவ் பண்ணிப்பேன், ஐம்பது நூறு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஐநூறுரூபாய்க்கு மேலே ஒரு அறநூறுபா அறநூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வந்து நான் கோல்டு வாங்க ஆரம்பித்தேன். நூறு மில்லி வரா மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை. ஸோ இது கூட நான் கரெக்டாக பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல.
ஆனால் நூறு மில்லிக்கான கிராமை போட்டு இன்றைக்கான கோல்டு ரேட்டை போட்டு நம்ம டைப் பண்ணி பார்த்தோம்னா, கணக்கு பண்ணி அதை கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா நூறு மில்லிக்கான அமௌண்ட் வந்து கரெக்டாக வருது. இந்த அந்த ஆறு சம்திங் கிட்ட தான் வருது இன்றைக்கான கோல்டு ரேட்டை வச்சு கால்குலேட் பண்ணும்போது நான் சொல்கிறேன். ஸோ நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூறு மில்லி நூறுரூபா இரநூறுபா அந்த மாதிரிலாம் நம்ம வாங்கும் போது வந்து எனக்கு ஒன்றும் பெருசாக நமக்கு கோல்டு ரேட்டு குறைஞ்சிருக்கும் போது கூட கொடுக்குற மாதிரியும் தெரியல, கோல்டு ரேட் அதிகமாக இருக்கும் போது கம்மியாக கொடுக்குற மாதிரியும் தெரியல. ஸோ நம்ம ரவுண்டாக வந்து ஒரு நூறு மில்லி வாங்குகிறோம், ஒரு அறநூறுபாய்க்கு மேலே வாங்குகிறோம் அப்படின்னா இன்றைக்கான கோல்டு ரேட்டோட கணக்கு பண்ணும்போது பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு கிராம் கணக்கு, அதாவது மில்லி கணக்கில் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் ஆட் பண்ணுறாங்க. ஸோ நான் புரிஞ்சுக்கிட்டது பார்த்திங்கன்னா இதுதான். ஆனால் என்ன ரீசனுக்காக நம்ம நூறுரூபாய்க்கு கோல்டு வாங்கும் போது gold rate கம்மியாக இருந்தால் நமக்கு பதினஞ்சு மில்லியோட மில்லி கம்மியாக இருக் இருக்கிற மாதிரியோ, இல்லை கோல்டு ரேட் அதிகமாக இருந்தால் பதினஞ்சு மில்லியோட கோல்டு ரேட் வந்து, சாரி தப்பாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். gold rate கம்மியாக இருந்தால் நூறுரூபாய்க்கு கோல்டு வாங்கினா பதினஞ்சு மில்லியோட நமக்கு கொஞ்சம் கூட வரா மாதிரி இருக்கணும். gold rate அதிகமாக இருந்தால் நம்ம நூறுரூபாய்க்கு கோல்டு வாங்கும் போது பதினஞ்சு மில்லி பதினஞ்சு மில்லியோட நமக்கு கொஞ்சம் கம்மி மில்லி அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிற மாதிரி காட்டணும். ஆனால் அந்த ரீ அந்த மாதிரி காட்ட மாட்டேங்குது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். நான் ஃபைனலாக சொன்ன மாதிரி இப்போ நான் டைப் பண்ணி காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா கரெக்டாக நமக்கு நூறு மில்லி கிட்ட கிடைக்கிது. ஸோ நான் என்ன பண்ணேன், நம்ம அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபாய்க்கு வாங்கினா நமக்கு அஞ்சு மில்லி கிட்ட பெனிஃபிட்டாக கிடைக்கிது. ஸோ ஒரு மூணு ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு அறுநூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்ம வாங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி பார்த்தேன். அந்த மாதிரி டைப் பண்ணி பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு மில்லி நம்ம வந்து நமக்கு வந்து பெனிஃபிட்டாக கிடைக்கிற மாதிரி இருந்தது. அதனால் ரவுண்ட் ஆஃப் பண்ணி நான் என்ன பண்ணேன், அறுநூற்றி அறுபது ரூபாய்க்கா இன்றைக்கான கோல்டு ரேட்க்கு வந்து நான் பே பண்ணி வாங்க ஆரம்பித்தேன். ஸோ அதை தான் இங்கே நான் உங்ககிட்ட காட்டிகிட்ருக்கேன். கீழே வந்து நம்ம டார்கெட் கூட இதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த டார்கெட்டை வந்து நம்ம எந்த அளவுக்கு ரீச் பண்ணுறோம், நம்ம டார்கெட்டை நம்ம ரீச் பண்ணுறதுக்கு வாரத்துக்கு நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு கோல்டு வாங்கணும் அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து இந்த ஆப்பே நமக்கு வந்து காட்டிடுது. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது பார்த்துக்கிறதுக்கும். நம்ம எவ்வளோ வாரத்துக்கு எவ்வளோ கோல்டு வாங்கினா, எவ்வளோ ரேட்டில் வாங்கினா நம்ம டார்கெட்டை வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்றதெல்லாம் இந்த ஆப் நம்மளால் பார்த்து தெரிஞ்சுக்க முடியுது. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த கீழே பே நவும் நம்ம கொடுத்தோம்னா ஜிபே மூலமாகவும் பே ஃபோன்பே மூலமாகவும் நம்ம வந்து காசு க்ரெடிட் பண்ணி அன்றைக்கான கோல்டு ரேட்டுக்கு நம்மளால் கோல்டு வாங்கிக்க முடியுது. ஸோ டிஜிகோல்டு ஆப்பை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் என் சேனலில் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.